ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் கூல் சுரேஷோடைய லேட்டஸ்ட் இன்டர்வியூ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் பிரதீப் பற்றி நிறைய பிரேக்கிங்கான பாயிண்ட்ஸ் வந்து பேசியிருக்காரு. ஸோ யார் வந்து டாப் ஃபைவ், யார் வந்து கேம் உண்மையாக விளாட்றா, யார் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காரு. அதை பற்றி ஒரு முழு தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கூல் சுரேஷ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. பிரதீப்போடைய எலிமினேஷனுக்கு மெயினான ஒரு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் தான். மாயா, பூர்ணிமா, ரவீனா, ஜோவிகா, ஐஷு செஞ்ச மாய வலையில வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து விழுந்து இவருடைய இஷ்யூ கடைசி டிஸ்கஸ் பண்ணப்பட்டுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இவருடைய இஷ்யூவை டிஸ்கஸ் பண்ணப்படாமல் பெண்களுடைய சேஃப்டி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு பிரதீப்பை வந்து பார்த்தீங்கன்னா உரிமை குரல் தூக்கி வேற லெவலில் செஞ்சு அனுப்பிட்டானுங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பிரதீப் கிட்ட இருக்கிற ஒரே ஒரு தவறு என்னவா இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து சாரி சார் அப்படின்றத கேட்டிருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து மேபி ஸ்ட்ரைக் கார்டு இல்லாமல் ரெட் கார்டு இல்லாமல் ஸ்ட்ரைக் கார்டு வந்து கொடுத்து வந்து அனுப்பியிருக்கலாம். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டாக வந்து கொடுத்த உடனே அவர் என்னதான் வந்து உண்மையாக சொன்னால் கூட அவங்க வந்து யாரும் மதிக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ அவரை பற்றி பேசியிருந்தார். இந்த பிக் பாஸ் சீசன் செவனுடைய ஒரிஜினலான டைட்டில் வின்னர் பிரதீப் ஆண்டனி தான், வேற யாருமே கிடையாது. மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதீப் ஆண்டனி தான் இந்த பிக் பாஸ் சீசன் செவனுடைய டைட்டில் வின்னர். ஏன்னா அவனை மாதிரி நான் யாரையும் பார்க்கல இந்த வீட்டில். இந்த வீட்டில் அவனை தூக்குற வரைக்குமே நானே நினச்சிட்டு இருந்தேன் அவன் தான் டைட்டில் வின் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி. ஸோ அவன் என்னுடைய கூட பிறக்காத ஒரு தம்பி. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பையன். அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வந்து அவன் தலையெழுத்து, அவன் ஒழுங்காக விளையாண்டுருந்தானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிருப்பான் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் வெளியே வந்த பிறகு என்கிட்ட வந்து பேசின ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அதாவது பிரதீப் வந்து நல்லா இருங்கண்ணே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கான். எனக்கு அதுதான் இன்னும் வந்து கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அவனை நம்ம வெளியே அனுப்பிட்டோமோ, நான் கூட வந்து அவனை வெளியே அனுப்பக்கூடாதுன்னு தான் சொன்னேன். அவனை வெளியே அனுப்பினவொடனே எனக்கு தாங்கலை மனசு அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக கூல் சுரேஷ் அண்ணன் வந்து பேசியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் கூல் சுரேஷ் அண்ணன் இதெல்லாம் முன்னாடியே உங்களுக்கு தெரியும், அந்த உரிமை குரல் தூக்கி வெளியே அனுப்புவாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இது வந்து பாசிட்டிவானா அவனுக்கு வந்து வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் தூக்குனீங்க, அந்த கர்மா தான் நீங்கள் வந்து வெளியே வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை மறைப்பதற்கு இவர் என்னென்னலாம் சொல்கிறார் பாருங்களேன். நான் வந்து உன்னை தம்பியாக பார்த்தேன், நான் வந்து உன்னை வந்து இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து உருட்டு உருட்டுன்னு வந்து உருட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது, இதை விட்டு தொலைய வேண்டியதான். பிரதீப் நான் ஏற்கனவே சொல்கிறேன், இந்த சீசனுடைய வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் தாங்க, வேறு யாருமே கிடையாது. அதை நான் எப்பயோ சொல்லிட்டேன். நான் வந்து இருபது நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசிட்டோம் அதை பற்றி. ஸோ இவர் என்ன சொன்னாலும் சரி. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா டாப் ஃபைவ் உடைய ப்ரெடிக்ஷன் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா விசித்ரா, அர்ச்சனா, மணி, விஷ்ணு, தினேஷ் இந்த அஞ்சு பேர் வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வீட்டில் ஒரு அஞ்சு பேர் நினச்சாங்க அப்படின்னா உண்மையை பொய்யாக்க முடியும், பொய்யை உண்மையாக்க முடியும் அப்படின்றத இன்டைரக்டாக மாயா பூர்ணிமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இயக்கிட்டு இருக்கா. இந்த பிக் பாஸ் கேம் ஷோவை அவங்க தான் வந்து இதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதை வந்து ஓங்கி அடிச்சிருக்காருங்க. இதை நான் வந்து கண்டிப்பாக பாராட்டுறேன் கூல் சுரேஷ் கிட்ட. ஆனால் இன்னும் பேரை சொல்லியிருந்தாருன்னா வேற லெவலில் இருந்திருக்கும். அந்த ஐந்து பேர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஓகேவா? அதை வந்து பூசகமாக வந்து மாயா பூர்ணிமா தான் அப்படிங்கிறத சொல்லாமல் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, இந்த டைட்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மனசில், அவங்க வந்து இந்த வட்டம் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத கூல் சுரேஷ் சொல்லிட்டார். நீங்கள் யாரை மைண்டில் வச்சுருக்கீங்களோ அவங்க டைட்டில் எடுக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய மைண்ட் என்ன இருக்குது? ஒன்று அச்சுமா வாங்குவோம், இல்லை விச்சுமா வாங்குவோம், இல்லை தினேஷ் வாங்குவார், இப்படி தான் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம மனதில் நினைக்கிற எதுவுமே நடக்காது. இங்கே ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுதான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ மேபி நம்ம கணிச்சது தான். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சிஇஓடைய ஃப்ரெண்டு அந்த ஒரு விஷயம், ப்ளஸ் கமல் சார் மாயாவுடைய அந்த ஒரு பாண்டிங், இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மாயா வந்து இப்போ நான் கேட்கும் பொழுது எல்லாத்துக்கிட்டையும் நான் பேசுகிறப்ப கொஞ்சம் பாசிட்டிவாக மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால மாயாவுக்கு டைட்டில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அவர் சொன்னதை நானும் சொல்கிறேன், கூல் சுரேஷ் சொன்னது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பா ஃபேமிலி ரவுண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை புகழ்ந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க மாயாவை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நான் பார்க்குவேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து ட்ரெஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அதுக்கு வந்து அர்ச்சனாவுக்கு ஒரு நன்றி சொல்லியிருக்காரு அர்ச்சனா அப்பாவுக்கு. ஸோ அவ்வளோதான் guys. Thank you, good bye.